Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem Kottai Mariamman திருக்கோயிலுக்கு நேர்த்திக்கடனாக வழங்கிய காளை மாடு மற்றும் நான்கு கன்றுகளை வெட்டி இறைச்சியை விற்பனை செய்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு பக்தர்கள் தங்கம், வெள்ளி, பணம் மட்டுமின்றி தாங்கள் வளர்த்து வந்த கால்நடைகளையும் நேர்த்திக்கடனாக வழங்குவது வழக்கம். அந்த வகையில் அஸ்தம்பட்டி ஜான்சன் நகரைச் சேர்ந்த சுமன் என்பவர் கடந்த ஆண்டு ஆடி பண்டிகையின் போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்து அன்று தான் வளர்த்து வந்த ஒன்னு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சம் மதிப்புள்ள காளை மாட்டை நேர்த்திக்கடனாக கோட்டை மாரியம்மனுக்கு வழங்கினார். இந்த மாடு கோவில் வளாகத்தில் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. மேலும் இந்த மாடுக்கு பக்தர்கள் தினந்தோறும் அகத்திக்கீரை, வாழைப்பழம் மற்றும் கீரை வகைகளை வழங்கி வந்தனர். அதனால் மாடு அனைவரையும் நண்பராக கருதி வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த அக்டோபர் நாளில் அந்த மாட்டை மர்ம நபர் அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழத்தை காட்டி அழைத்து சென்றார். அவ்வாறு அழைத்து சென்ற அந்த மர்ம நபர் சேலம் சேலம் முகமதுபுராவில் உள்ள கறிக்கடையில் வைத்து அதனை வெட்டி கொலை செய்ததோடு அதனை அதன் இறைச்சியை கூறு போட்டு விற்பனை செய்துள்ளார். இதில் ஒரு ஒரு கும்பலை வேலை செய்து இந்த செயலில் ஈடுபட்டு வந்துள்ளது. அது மட்டுமின்றி இது குறித்து மாட்டின் உரிமையாளர் மாட்டை வந்து பார்க்கும் போது மாடு காணவில்லை. இது குறித்து டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். ஆனால் போலீசார் இது அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து இந்த மாடை கொலை செய்த நபர்களை தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்த தர்வேஸ் மைதீன் என்பவர் இதனை மாட்டை வந்து அழைத்து சென்று கொலை செய்தது தெரிய வந்தது. மேலும் அவரின் கூட்டாளிகளையும் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இது குறித்து போலீசார் மெத்தனப்போக்கை கையாள்வதாக இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் நேற்று சேலம் டவுன் போலீஸ் ஸ்டேஷனிலும் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்திலும் புகார் அளித்தனர். அதன் பேரில் தீவிரமாக விசாரணை நடத்திய போலீசார் இந்த செயலில் அரங்கேற்றிய தர்வேஸ் மைதீன் மற்றும் அவரின் நண்பன் அலாவுதீன், சலீம் ஆகிய மூன்று பேரையும் இன்று மதியம் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்தியது மேலும் இரண்டு பேருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அவர்களையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் சேலத்தில் கோட்டை மாரியம்மன் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள வியாபாரிகள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வழங்கிய மாடுகள் மற்றும் ஆடுகளை அறநிலைத்துறை உரிய முறையில் பராமரிக்க வேண்டும். அவற்றுக்கு விரைவாக அங்கு கோசாலை அமைத்து இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் அறநிலைத்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.